வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாபரின் கான்வா போர். சிலபஸ் பார்த்துருப்பீங்க. பாபர்ன் முன்னாடிலாம் பழைய சிலபஸில் பாபர்லேருந்து அவுரங்கசீப்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ பாபரையவும் பிரித்து பிரித்து அவருடைய ஒவ்வொரு போர்களையும் பிரித்து அவருடைய நூல் தனியாகனு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பாபரின் கான்வா போர். ஸோ இயர் எல்லாருக்குமே தெரியும், 1527 மார்ச் மாதம் 17ஆம் தேதி இந்த போர் நடந்தது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இப்ராஹிம் லோடிய பானிபட் போர்க்களத்தில் அதுக்கு முன்னாடி பாபர் தோற்கடிக்கும் பொழுது ராணா சங்காவுக்கும் இவருக்கும் ஒரு சின்ன ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, வடபுறத்துலேருந்து பாபர் இப்ராஹிம் லோடியை தாக்கும் பொழுது ராணா சங்கா பின்புறம் இருந்து இப்ராஹிமை தாக்கணும் அப்படின்றது. ஸோ இதை வந்து பாபர் சொல்லுவார், அவர் வந்து மீறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே குற்றம் சாட்டுவார். அடுத்தபடியாக இந்த ஒப்பந்தத்தின்படி வந்து தோல்பூர், பயானா, அப்புறமா கல்ஃபி அப்படின்ற பிளேஸ் எல்லாத்தையும் ராணா சங்காவுக்கு கொடுக்குறதாட்டும் பேச்சுவார்த்தையாக இருக்கும். ஸோ ராணா சங்கா பார்த்திங்க அப்படின்னா பாபர் வந்து வடபுறத்துலேருந்து தாக்கி வரும்போதே ஒரு ஆக்ராலேருந்து தாக்கியிருக்க மாட்டார். ஸோ அதுக்கு அப்புறமா ராணா சங்கா பாபர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஆக்ரா, டெல்லி ரெண்டையுமேவும் கைப்பற்றிட்டு மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமேவும், அதாவது தனக்கு உட்படாத அடிபணியாத மற்ற பகுதிகள் எல்லாத்தையுமேவும் தன்னோட படை வீரர்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்து அவங்களையவும் கைப்பற்றிக்க சொல்லுவார். ஸோ அந்த திட்டம் வந்து மிக வெற்றிகரமானதாக இருக்கும். ஆளாளுக்கு அவங்களுக்கு தேவையான பிளேஸை கைப்பற்றிப்பாங்க. இந்த சூழலில் ராணா சங்கா தான் இவர் மேலே போர் தொடுத்து வராரு. எப்போ அப்படின்னா 1527. இந்த டைமில் ராணா சங்காவோட படையில் இருந்த வீரர்கள், பாபருடைய படை எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்துடலாம். ராணா சங்கா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 120 படைத்தளபதிகள் இருப்பாங்க. இவர் வந்து ராஜபுத்திர வீரர்கள் எல்லாத்தையும் படைகள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு கொண்டு வருவார். அப்புறமா 500 போர் யானைகள் இருக்கும். கிட்டத்தட்ட 80,000 குதிரைகள் இருப்பாங்க. அது போக 20,000 போர் பணியாளர்கள் வேறு அவர்கிட்ட இருப்பாங்க. ஆனால் பாபர்கிட்ட இதுக்கு சரி பாதி தான் இருப்பாங்க. போரிடக்கூடிய வீரர்கள் 80,000 இருக்காங்க இல்லையா ராணா சங்காட்ட, அதே போல் பாபர்கிட்ட 40,000 வீரர்கள் வந்து போரிடக்கூடிய வீரர்களாக இருப்பாங்க. இதை தவிர்த்து ராணா சங்காவோட இணைஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹசன்கான் மேவாட்டியோட அரசர். அதுக்கப்புறமா இப்ராஹிம் லோடியோட சகோதரர் முகமது லோடி அப்படின்றவர். இவங்களோட படைகளும் ராணா சங்காவோட துணை நிற்குது. ஸோ இதனால் ராணா சங்காவோட படை வந்து வலிமை பெற்றதாக இருக்கும்.
ராணா சங்கா 7 ராஜபுத்திர அரசர்களையும் 104 குறுநில மன்னர்கள் உள்ளிட்ட படை எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிட்டு பயானா அப்படின்ற பிளேஸை வந்து முற்றுகையிடுவார். இந்த பயானாவில் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதி குவாஜா. இந்த மாதி குவாஜா தான் அந்த பயானா அப்படின்ற பிளேஸை கேப்சர் பண்ணி தனக்கு கீழே வச்சுட்டு இருந்திருப்பார். அதை போய் இவர் வந்து முற்றுகையிடுவார். இந்த மாதி குவாஜாவுக்கு உதவுற வகையில் முகமது சுல்தான் மிர்சா அப்படின்ற ஒரு தலைமையில் ஒரு பாரமற்ற குதிரைப்படையை வந்து பாபர் வந்து பயானாவுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் இவங்களால் அவங்கள வந்து தொடர்பு கொள்ள முடியலை. இந்த படை வந்து மிரண்டு திரும்புது, ஒன்றும் பண்ண முடியல. திரும்பி வந்து இந்த ராஜபுத்திர வீரர்களுடைய வீரதீரத்தை பற்றி பாபர்கிட்ட எடுத்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 1500 பேர் கொண்ட ஒரு படையை வந்து அனுப்புவார். இந்த படை ராஜபுத்திர வீரர்களால் கடுமையாக தோற்கடிக்கப்படுது. நிறைய பேர் வந்து வெட்டி வீழ்த்தப்படுறாங்க. ஸோ இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடுமையான போர் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமையுது. இந்த டைமில் பாபர் எங்கே இருக்கார் அப்படின்னா சிக்ரி அப்படின்ற பிளேஸ்க்கு வந்து வந்துடுறாரு. பதேபூர் சிக்ரிலேயே அந்த பிளேஸ்க்கு வந்து வந்துடுறாரு. ஸோ அதனை தொடர்ந்து கான்வா அப்படின்ற பிளேஸுக்கு அவர் வந்து நகரணும். அடுத்து இந்த டைமில் ராணா சங்கா கான்வா அப்படின்ற பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற குன்றை நோக்கி வந்து முன்னேறுறாரு. இந்த கான்வா அப்படின்றது ஆக்ராவுக்கு மேற்கே 34 மைல் தூரத்துலேயும் சிக்ரிக்கு 10 மைல் தூரத்துலேயும் இருக்கக்கூடியது ஒரு பிளேஸ் தான் கான்வா. இன்றைக்கி இருக்கக்கூடிய பாரக்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த கான்வா. இது வந்து ஆக்ராவுக்கு 37 மைல் மேற்கேயும் பதேப்பூர் சிக்கிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 10 மைல் தூரத்துலையும் இருக்குது. பாபருடைய படைகள் வந்து ராணா சங்காவுடைய படைகளுடைய செயல்பாடுகளை பார்த்து அஞ்சுறாங்க, போரிடவே மறுக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் தான் ஒரு காபூல் ஜோதிடர் ஒருத்தர் இந்த போரில் பாபர் தோத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆருடம் சொல்கிறாரு. ஆனால் பாபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கிட்ட தன்னம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் எப்படியாவது இந்த போரில் ஜெயிப்பேன் அப்படின்ற நம்பிக்கை அவருக்குள்ளே இருக்குது. உடனே வீரர்கள் முன்னிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு செயல் செய்கிறாரு. தான் வந்து இனிமேல் மது அருந்துறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுக்கள் எல்லாத்தையுமே கீழே கொட்டுறாரு. அவர் பயன்படுத்தக்கூடிய விலை உயர்ந்த அந்த மது குவளைகள் எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு வீர உரை ஒன்று நிகழ்த்துவார். ஸோ நம்ம இந்த பூமியில் பிறந்துட்டோம் அப்படின்னா கட்டாயம் இறக்குறது உறுதி. அது வந்து நம்ம இறக்குறது மூலமாக நமக்கு வந்து புகழ், வரலாற்றில் புகழ் கிடைக்கிது அப்படின்னா அந்த புகழுக்காக நான் இறக்க தயார். இந்த உலகத்தில் இறவாதவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இறைவன் மட்டும்தான். ஸோ மற்ற எல்லாருமே வந்து இறக்கக்கூடியவங்க தான். நம்ம வந்து ஒன்று வெற்றி பெறுவோம், அப்படி இல்லைன்னா அந்த வெற்றிக்காக வீரத்தோடு இறப்போம், நம்மளுடைய பேர் வந்து வரலாற்றை இடம்பெறும் அப்படின்ற மாதிரியான ஒரு உரையை வந்து நிகழ்த்துவார். ஸோ இந்த உரையை கேட்ட வீரர்களாகட்டும் பெக்குகளாகட்டும் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா, குரான் மேலேயும் தன்னுடைய மனைவி மக்கள் மேலேயும் சத்தியம் செஞ்சு இந்த போரில் வெற்றி பெறாமல் நாங்கள் திரும்ப மாட்டோம் அப்படின்ற மாதிரி சபதம் எடுப்பாங்க. நம்ம தோற்கடிக்கப்பட்டால் தியாகிகளாக மரணமடைவோம், வெற்றி பெற்றால் இறைவனுடைய குறிக்கோள் நிறைவேற்றுறதுக்காக பெருமை அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தி வீரர்களுடைய மனதை மாற்றுறாரு பாபர். அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு பிறகு யாரெல்லாம் வீடு திரும்பணும்னு நினைக்கிறீங்களோ அதன்படியே செய்யலாம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் அளிக்கிறாரு. இதுக்கப்புறமா தான் வீரர்கள் வந்து உற்சாகம் அடைஞ்சு நம்ம ஏற்கனவே சொன்ன உறுதிமொழியை பாபருக்கு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து பின்வாங்க மாட்டோம், கடைசி வரைக்கும் பாபரோடு நிற்போம் அப்படின்ற உறுதிமொழியை கொடுக்குறாங்க பாபர்கிட்ட. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியேவும் ஒரு சிறு படையை வந்து அனுப்புகிறாங்க. இந்த படை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அங்கேன்னு தெரிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ராணா சங்காவோட வீரர்களை வெட்டி வீழ்த்துறாங்க. ஸோ இது வந்து பாபருடைய படைக்கு மேலும் உற்சாகமாக அமையுது. இப்போது பாபர் தன்னுடைய படையை கான்வாக்கு கொண்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ராணா சங்கா தன்னுடைய படையை கான்வாவில் போர் முகாம் அமைத்து தங்கியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரோட படையும் எப்போ சந்திக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1527 மார்ச் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை நேர் நேராக சந்திக்கிறாங்க. பாபர்நாமா அடிப்படையில் நமக்கு ராணா சங்காவுடைய படை குறித்த தகவல் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருடைய படையில் 2 லட்சம் வீரர்கள் இருந்ததாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனால் போர் புரியக்கூடியவங்க 80,000 பேருக்கு மிக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்புரூக் வில்லியம் வந்து குறிப்பிடுறாரு. அதே போல் பாபருடைய படையில் 7,000 8,000 பேர் தான் போர் புரியக்கூடியவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் பாபர் நாமாவுடைய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய படையில் 40,000 பேர் வரைக்கும் இருந்திருக்கலாம். ஏன்னா பானிபட் போருக்கு பின்னாடி நிறைய ஆப்கானியர்கள் வந்து அவருடைய படையில் வந்து இணைகிறாங்க. இந்த ரஸ்புரூக் வில்லியம் வந்து ஒரு மிகையான மதிப்பீடை சொல்கிறாரு. ராணா சங்காவுக்கும் பாபருக்கும் எப்படி சொல்கிறாருன்னா, பாபருடைய படை அதாவது ஒரு பங்கு இருந்துச்சு அப்படின்னா ராணா சங்காவுடைய படை 7 அல்லது 8 பங்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்படுத்தப்பட்ட செய்தியை வந்து சொல்கிறாரு. இது பார்த்திங்க அப்படின்னா 1க்கு 2 அப்படின்ற விகிதத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது பாபர் 40,000னா அவர்கிட்ட 80,000 போர் வீரர்கள் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. இப்போது பாபருடைய படை அமைப்பு எப்படி இருந்தது அந்த கான்வா போர்க்களத்தில் அப்படின்றத பார்த்துடலாம். சங்கிலிகளால் இரண்டு ரெண்டு வண்டிகளாக இணைக்கப்பட்ட 1000 குதிரை வண்டிகள் வந்து 1000 பார வண்டிகள் வந்து முன்னணியில் வந்து நிறுத்தப்படுது. ஸோ தொடக்கத்தில் நிற்கக்கூடியது இந்த வண்டிகள் தான் நிற்கிது. பானிபட் போர்க்களத்தில் தோல் பதப்படுத்தப்படாத தோலால் கட்டியிருப்பாங்க. இங்கே இரும்பு சங்கிலிகளால் ரெண்டு ரெண்டு வண்டியாக இணைச்சி கட்டுறாங்க.
இந்த வண்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பீரங்கி வண்டிகள். ஒவ்வொரு 2 ஜோடி வண்டிகளுக்கும் இடையில 60 அல்லது 70 கஜ தூரம் வந்து கேப் விடப்பட்டிருக்கு. எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு இடையில கூடி குதிரை வீரர்கள் 100 வீரர்கள் வரைக்கும் அந்த கேப் வழியாக போயிட்டு எதிரணியை தாக்கிட்டு வர்றதுக்கு வசதியாக இந்த இடைவெளியானது விடப்பட்டிருக்கு.
0317. 0319. Recorder.
இந்த வண்டிகளுக்கு பின்னாடி பீரங்கி படை அணிவகுத்தது. நிசாம் அலி கலிஃபா அப்படின்றவர் அதுக்கு வந்து தலைமை வகிச்சார். உஸ்தாத் அலி குலி அப்படின்றவர் வந்து சிறிய பீரங்கிகளுடன் வண்டிகளுடன் ஏற்றப்பட்ட பீரங்கிகளுடன் இவர் வந்து இதய பாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார் உஸ்தாத் அலி குலி அப்படின்றவர்.
0018. 0019. Recorder.
Mustafa Khan அப்படின்றவர் வந்து துப்பாக்கி படையோடையும் சுழல் மூட்டு பீரங்கிகளோடையும் வலப்புற படைப்புடை அணிக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டார். வலப்புற படைப்புடை அணிக்கு மத்திய பாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தவர் தான் இந்த முஸ்தபா கான். இங்கே மார்புற திரைகளுக்கு பதிலாக வீரர்களுக்கும் பீரங்கிகளுக்கும் பாதுகாப்பாக மார்புற உயர திரைகளுக்கு பதிலாக மேற்கூரையுடன் கூடிய அதாவது குடை வடிவ அந்த மேற்கூரையுடன் கூடிய போர்வைகளால் மூடப்பட்ட ஒரு அமைப்பு, அதாவது முக்காலிகளில் சக்கரம் பொருத்தப்பட்ட அமைப்பில் பீரங்கிகள் வந்து வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த திரைச்சீலைகள், இந்த திரைகள் பார்த்திங்க அப்படின்னா போர் வீரர்களுக்கு பாதுகாப்பை தந்திருக்கு. இந்த முக்காலிகள் வந்து சக்கரம் மாட்டப்பட்டதாக இருந்திருக்கு. இதுக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா பாபர் வந்து ஆயுத, அதாவது வாகனப்படை வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இது வந்து மத்திய பகுதியாக இருந்திருக்கு. இவங்களையும் ரெண்டாக பிரிஞ்சு வலப்புற படையாகவும் இடப்புற படையாகவும் இருந்திருக்கிறாங்க. படையோட முக்கியமான இடத்துல பார்த்திங்க அப்படின்னா வலப்புற படைப்புடை அணியும் இடப்புற படைப்புடை அணியும் நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ பாபர் வந்து படையோட வழக்கமாக படையோடைய மையத்தில் தான் இருந்திருக்காரு. பாபருடைய வலப்புறத்தில் சின் தைமூரும் குஸ்ரா கோகுல்தாஸ் அப்படின்றவரும் இருந்திருக்கிறாங்க. ஹுமாயூன் வலப்புற படையணியில் திலவர் கானோட மற்ற இந்திய பிரபுக்களோடையும் நின்னார். மாதி குவாஜா பார்த்திங்க அப்படின்னா இடப்புற படைப்படை அணிக்கு தலைமையேற்று நின்னார். ராணா சங்காவுடைய படை எப்பவும் போல் மரபு படியவும் 4 வகையாக பிரிஞ்சு தான் நின்னது. முன்னணி படை, மத்திய படை, வலது கைப்படை, இடது கைப்படை அப்படின்னு சொல்லிட்டு 4 பிரிவாக எப்போதும் போல் இந்திய மரபுப்படி பிரிஞ்சு நின்றுருக்கிறாங்க. உஸ்தாத் அலியோடைய சிறிய பீரங்கிகள் சுட மார்ச் மாதம் மார்ச் மாதம் 17ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை, இயர் பார்த்தீங்க அப்படின்னா 1527 அன்னைக்கு வந்து போர் வந்து தொடங்கியிருக்கு. இந்த பீரங்கியிலிருந்து வெளிவந்த கற்களால் தாக்குண்ட ராணா சங்காவுடைய படைகளாகட்டும் போர் யானைகளாகட்டும் மிரண்டு திரும்பி இருக்குது. இதற்கு இடையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில படை வீரர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராணா சங்காவை கைவிட்டுட்டு பாபரோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த இக்கட்டான சூழலில் ராணா சங்கா என்ன பண்ணுறாரு அப்படின்னா
0133. 0134.
தன்னுடைய இடப்புற படையை வந்து பாபருடைய வலது படை இருக்கு இல்லையா, அதோட போய் மோத செய்கிறாரு. அதாவது இவருடைய இடதுகை படையை பாபருடைய வலது துலுக்குமாவோட மோத செய்கிறாரு. பாபருடைய வலது கைப்படை மிக மோசமாக தாக்குதலுக்குள்ளாகுது. இதன் மூலமாக ராணா சங்கா இந்த பீரங்கிகளுடைய தாக்குதலேருந்து படையை வந்து தற்காத்து திருப்பி இருக்கிறாரு.
0203. Recorder.
இந்த வலப்புற படைப்புடை அணிக்கு ஆதரவாக போரிடுறதுக்காக பாபர் சின் தைமூர் அப்படின்றவர் வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஸோ போருடைய கள நிலவரங்கள் வந்து மாறுது. ராணா சங்கா போர்க்களத்தில் மரணம் அடைஞ்சிறாரு. சில வீரர்களால் அவர் வந்து போர்க்களத்தை விட்டு தூக்கி செல்லப்படுறாரு. ஸோ போர் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 9 மணிக்கு தொடங்கினது, மாலை 7 மணிக்கு முற்றிலும் நிறைவு பெறுது. இதில் பெருவாரியான வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. ராணா சங்கா போர்க்களத்தை விட்டு தப்புகிறார். போரில் பாபர் வெற்றியடைகிறார். இந்த போரில் பார்த்தீங்க அப்படின்னா டிக்கார்ஜி அப்படின்ற ஒரு பீரங்கி நாள் முழுக்க 16 முறை வந்து வெடிச்சிருக்கு. ஸோ இது வந்து அந்த டைமில் வந்து சிறப்புக்குரிய விஷயமாக பார்க்கப்பட்டிருக்கு. ஒரு பீரங்கி அப்படின்றது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களாக இயக்கப்படக்கூடியது. இதில் இந்த டிக் கார்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய பீரங்கி மட்டும் அன்னைக்கு, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி 1527 அன்னைக்கு 16 முறை இயக்கப்பட்டு வெடிச்சிருக்கு. இந்த கான்வா போர் வெற்றிக்கு பிறகு பாபருடைய அரசியல் ஈர்ப்பு மையமானது காபூல்லிருந்து ஆக்ராவுக்கு மாறுது. ஸோ இதுக்கப்புறமா இவர் வந்து அலைஞ்சு திரிய வேண்டிய சூழல் இல்லை. எங்கேயும் ஒரு நிரந்தரமான அரசு அவருக்கு ஏற்படுது. ஸோ இதுக்கப்புறமா பாபர் போர் செஞ்சார் அப்படின்னா அது வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக கிடையாது. ஆட்சி பகுதியில் ஏற்படக்கூடிய கலகங்களை ஒடுக்கிறதுக்கும் ஆட்சி பரப்பை விஸ்தரிக்கிறதுக்கும் மட்டும்தான் போர் செஞ்சுருக்கிறாரு. இந்த கான்வா வெற்றி அவருக்கு ஒரு நிலையான அரசை இந்துஸ்தானத்தில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதுக்கு அப்புறமா எந்த ஒரு ராஜபுத்திர வீரர்களும் பாபரை எதிர்க்க துணியலை. அதே போல் பாபரும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ராஜபுத்திரருக்கு எதிராகவும் போர் புரிய துணியலை. அந்த அளவுக்கு இந்த கான்வா போர்க்களத்தில் ராஜபுத்திரர்களுடைய வீரமானது பாபரை கவர்ந்திருக்கு.
0057. 0059. Record.
இந்த கான்வா போர் பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக 10 மணி நேரம் வந்து நடைபெற்றிருக்கும். காலையில் 9 மணிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் 10 மணி நேரம் போர் தான் நடைபெற்றிருக்கு. அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா ராணா சங்கா, ஸோ போர்க்களத்திலிருந்து தப்பி போகிறவர் 1529 மரணம் அடைஞ்சிருப்பார். ஸோ இதுதான் பாபரும் அவர் செஞ்ச கான்வா போரும். மீண்டும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். Thank you.